ஒரு கூழ் வந்து 250 ரூபான்னு இங்கே எழுதி போட்டிருக்கணும். தூய முறையிலே இந்த கூழை தயாரித்து விற்பனை செய்கின்றார்கள். இதை பருகுவதற்கும் ஏராளமானவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒன்று செய்து காட்டுங்களா பாப்போம்.
முட்டி கிடந்தால் அங்கே சீர்
முட்டிக்க கிடந்தால் அந்த இரைச்சல் சத்தம் கேட்கும், கல் இறையிற சத்தம், வாசமும் கூட.
வாசம் கூட.
என்ன? சரி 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 சரி. இந்த அண்ணன் ஒரு ஆள் குடிச்சொன்றிருக்கிறார், எடுப்போம். எப்படி குடிக்கிறார் என்று பார்ப்போம். கூழ் எப்படி இருக்கு?
நல்ல சுவையாக இருக்கு.
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் மானிப்பாய்.
மானிப்பாயிலேருந்து வாரீங்க. இதுக்குள்ள வந்து பார்த்தா மரவள்ளி கிழங்கு இருக்குது, சின்ன நண்டு இருக்குது, அதோட வந்து மீன் போட்டிருக்கணும். இந்த இதுதான் மீன். ஐயா வடியா குடியுங்க, நான் எப்படின்னு கேட்பேனே. சரி, அப்புறம் வந்து எப்படி கூலண்டு கேட்பேன்.
ஓ,
கனடமாக வரீங்களோ?
ஞாயிற்றுக்கிழமை.
ஒரு ஞாயிறு மாறுறீங்க, குடியுங்க, நான் வந்து கேட்குறேன் எப்படி கூலண்டு. வணக்க நண்பர்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் இளவாலை பகுதிக்கு வந்திருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக இளவாலையிலிருந்து சேந்தாங்குளம் செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்திருக்கின்றேன், ஒரு இடத்துக்கு வந்திருக்கின்றேன். இங்கே ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. அதாவது இயற்கையோடு அமைந்த ஒரு விடயம் இருக்கின்றது, ஒரு உணவு சம்பந்தப்பட்ட விடயம் இருக்கின்றது. அதாவது இந்த சேந்தாங்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய கோவில் என்பது யாழ்ப்பாணத்து கல்லுகளிலே அருமையான ஒரு கல்லாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த பகுதியிலே கூழ் காய்ச்சி கூட விற்கின்றார்கள். அந்த கூழின் சுவையை பலரும் மிக சிறப்பாக சொல்வார்கள். நாங்களும் அந்த இடத்தை நோக்கித்தான் இன்று வந்திருக்கின்றோம். இங்கே என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது என்பதை இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றேன். தொடர்ந்தும் இந்த காணொலியோடு இணைந்திருங்கள். ஒரு கூழ் வந்து 250 ரூபான்னு இங்கே எழுதி போட்டிருக்கணும். நாங்கள் வருகின்ற வேளையில் ஒரு ஐயா ஒரு ஆள் கூழை ரசித்து ருசித்து குடிச்சொண்டிருக்கின்றார். இங்கே ஒரு ஐயா புலா செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது கூழை இயற்கையான முறையில் குடிக்க விரும்புபவர்கள் இந்த புலா மூலமாக குடிக்கலாம். அதாவது இது பனை ஓலையில் செய்கிற ஒரு விஷயம், இது பலருக்கு தெரியும். அடுத்து காட்டுங்களா பார்ப்போம். உண்மையை சொல்ல போனால் இந்த இடம் வந்து ஒரு இயற்கையான இடமாக இருக்கின்றது. அதாவது பனைகள் சூழ்ந்த ஒரு பகுதியாக இருக்கின்றது. இந்த பகுதியிலே இயற்கையான முறையிலே, அதாவது கலப்படங்களற்ற முறையிலே, தூய முறையிலே இந்த கூழை தயாரித்து விற்பனை செய்கின்றார்கள். இதை பருகுவதற்கும் ஏராளமானவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒன்று செய்து காட்டுங்களா பாப்போம்.
இப்போ நீங்கள் வார எல்லாருக்கும் புலாவெலாம் கொடுக்குறோம் நீங்களோ?
சொக்கும் கிடாது, விரும்பினவே குடிக்கலாம் அதில்.
ஆ, கப்புலையும் குடிக்கலாம், புலாவிலையும் குடிக்கலாம். சரி சரி. உங்களோட கப் வந்து அதாவது பிளாஸ்டிக் வந்து அதிகமாக விரும்பி கேட்பினமோ இல்லாட்டி புலாவில் கேட்பினோம்?
இப்போ புறா தான் குடிக்கிறது.
புலா தான் கேட்பினோம். என்ன இது என்ன பிலான்னு சொல்கிறதோ புலான்னு சொல்கிறதோ?
ஆனால் புலா.
பீனா லாவென்ன பிலா. ஆ,
இங்கே கழுத்து புறாதானே.
விளங்கல.
இங்கே வந்து கள்ளு குடிக்கிறது புறாதானே குடிக்கணும்.
ஆ, கல்லும் வந்து புலாவெல்லாம் குடிக்கிறது என்ன? அது குளிர்ச்சிக்கு குளிர்ச்சியாக இருக்கும் அந்த இது,
வந்து குடிச்சா கூட வந்து
சுவையும் கூட இருக்கும் அப்படி ஐயா. சரி சரி சரி. ஐயாக்கு எத்தனை வயது இப்போ?
9 அடி.
80 தாண்டிட்டு. சரி, நீங்கள் இந்த இடமோ? அப்போ நீங்கள் ஒவ்வொரு ஞாயிறு மாறுறீங்களோ கூழ் குடிக்க?
மகன் தான் ரயில வந்த கல்யாணம்
ஆ, உங்களோட மகன் தான் விற்கிறாரா? சரி சரி சரி. இவர் உங்களோட மகனா இவர்? சரி சரி சரி. நீங்கள் மகனோட வியாபாரத்தை கவனிக்க வந்துக்கிறீங்க கூட.
அவன் கண்ணுக்கு வரனாலும் உண்டு.
ஆ, right right.
പറയാ போகிறேன்.
ஆ, இப்போ யாழ்ப்பாணத்திலே கோவில் கல்லு தான் நல்லவன்னு சொல்லிடுவோம். என்ன காரணம்?
கூழ்கால் பிறந்தாலும் முந்தின நாள் தீவெல்ல கொஞ்சம் விசேஷம்.
ஆ, சீவலால் அந்த கல் விசேஷம் அப்படியோ? சீவிர தன்மையில் கல் விசேஷம்.
ரெண்டு ஊற்ற கால் குடித்தாலும் பின்னால் போகுது.
விளங்கல.
ரெண்டு ஊற்ற காலில் குடித்தா முந்தின நாள்
ஆ, பழைய கல் ரெண்டு போத்து குடித்தா போயிடா, சுற்றி விழுத்தும்.
கொஞ்சம்
இப்போ என்ன கொஞ்சம் பழுதா போச்சு இல்லாட்டி?
இல்லை. இப்போ போத்தல்
ஆ, இப்போ போத்துல அடைச்சி வைக்கணும்.
போத்தல் அடைக்கிறோம், பனியிலையும் போத்தல் அல்ல.
ஆ, பெனையிலையும் போத்து முந்தி முட்டி கட்டுறது.
முட்டி முட்டி
இப்போ எல்லாமே வந்து நவீனமாக மாறினதுல சுவைகள் கெட்டு போச்சு.
முட்டி கிடந்தால் அங்கே சீர்
ஆ, முட்டிக்க கிடந்தா அந்த இரைச்சல் சத்தம் கேட்கும், கல் இறையிற சத்தம், வாசமும் கூட என்ன.
வாசம் வாசம் கூட.
சரி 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 சரி. அப்போ கல்லுன்னு சும்மா சொல்லக்கூடாது, அதுலேயும் என்ன விஷயம் இருக்குது. சரி, அந்த ஐயா அண்ணா புலா செய்கிறத பார்ப்போம். அப்புறம் பனையோட எடுத்து அண்ணே ஒரு முதல்ல இந்த காட்டுங்க, அது எப்படி
ஆ,
சுருக்கி போட்டு காட்டுங்க.
நாங்கள் அது கொஞ்சம்
இப்படி புறா ஓலை எடுத்து
ஆ, புலா ஓலை வட்டி போட்டிங்க. இப்போ பனையை பனை ஓலை வட்டி போட்டிங்க.
முடியாது.
ஆ
இப்படி எடுத்து இப்படி மாட்டிச்சு,
ஆ,
இப்படியே மாட்டிச்சு,
கொஞ்சம் பிரார்த்திக்கலாம்.
இப்படியே மாட்டிச்சு தான் இப்படி எடுத்துக்கொண்டு வந்து கட்டணும்.
ஆ, அதாவது அந்த மடிக்கேக்கை வந்து கிழிக்கக்கூடாது, அதுக்காக
வாடினால்
வெளியே விட ஆ
கொஞ்சம் வாட விடணும். அப்படியோ கொஞ்சம் அந்த
வாட விட்டால்
வேறு விட்டால் கிளிய.
இளவெயிலில் வாட விடணும், ஆகல முருகாமல் ஒரு இள காய்ச்சல் இருக்கணும்.
ஆ, இல்லை காலையில் இருக்கும்.
அப்புறம் அப்படியே கட்டினா சரி.
ஆ, சரி,
கிட்டத்தட்ட இதுக்குள்ள எவ்வளோ கொள்ளளவு வரும்? எத்தனை ஒரு போத்தில் தண்ணி விட்டால் எவ்வளோ இது போல் தண்ணி விடலாம்?
ஒன்றரை போது.
ஒன்றரை போது தண்ணி விடலாம். அதாவது கல்லும் ஒன்றரை போதில் விடலாம்.
ஓ
சரி சரி சரி. இப்போ புலாவில் குடிக்க ஆசைப்பட்டா கூழ் அது இலவசமா இல்லாட்டி புலாவுக்கு சேர்த்து காசு வாங்கிங்களோ?
எல்லாம் எல்லாம் இல்லை புலாவோடய தான்.
ஆ, புலாவோட சேர்த்து தான் அந்த காசு. சரி சரி சரி. வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
நான் வரும்போது நீங்கள் கூழை ரசித்து ருசித்து குடிச்சுட்டு இருந்தீங்க. அந்த நேரம் நான் வீடியோ எடுக்க இல்லை.
ஆ ஆ நல்ல சுவையாக இருக்கு.
கூழ் எப்படி இருக்குது? ஆ, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் மானிப்பாய்.
மானிப்பேலேருந்து வாரீங்க.
ம் ஆ ஒரு நேரம் வர்றது.
கிண இடத்தை தாண்டி வந்து இந்த கூழை குடிக்கிறீங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாறுறீங்களோ? ஒவ்வொரு ஞாயிறு மாறுறீங்களா? சரி சரி சரி. அதாவது என்ன இந்த கூழில் என்ன விசேஷம்?
நான் சுவைக்காண்டு வரேன். பொழுது போயில்லைன்னு.
பொழுது அதாவது ஞாயிற்றுக்கிழமை லீவாக பயன்படுத்தி விடுமுறையை பயன்படுத்தி வந்து குடிச்சிட்டு போவீங்க.
ம் லீவு தானே. ஆ
சரி சரி, நன்றி நன்றி.
சரி சரி. நண்டெல்லாம் சப்பி இல்லைண்ணே.
ஐயாவுக்கு நண்டு கணக்க வேண்டாமா? ஏன் ஐயா, எல்லாரும் நண்டுக்கான தானே வேறீங்க, பல்லு இல்லை. சரி சரி சரி. இப்போ நண்டு சாப்பிட்றேன்னா பல்லு மணும் என்ன ஐயா? இந்த அண்ணன் ஒரு ஆள் குடிச்சொன்று இருக்கிறார், எடுப்போம். எப்படி குடிக்கிறார் பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இதுக்கு முதல் அடிக்கடி வாரீங்களோ?
இது ரெண்டாம் தரம் வந்துருக்கு.
ரெண்டாவது தடவை வாரீங்க. கடைசி எப்போ வந்தீங்க?
ரெண்டு தடவை இவ்வளோ வந்துருக்கு.
அப்போ ரெண்டு தடவை முன்ன வந்தீங்க. அந்த சுவை வந்து உங்களுக்கு வீட்டை இருக்க விட இல்லை, இங்கே கூட்டின்னு வருது. அப்படி தானே? இல்லாட்டி
இப்படி தானே.
ஒருக்கா குடிக்க கிடக்கிறேனே. அப்படியே முழு நண்டை போட்டு வச்சிருக்க. சரி சரி, குடிங்க குடிங்க. அப்புறம் நான் ஒரு எடுப்போம். இப்போது உப்பு தண்ணி, ஐயாவுக்கு உப்பு கொஞ்சம் பத்தாண்டு உப்பு தண்ணி கொஞ்சம் விட்டு சாப்பிட போகிறார், கூட குடிக்க போகிறார். ஐயா வடியா குடிங்க, நான் எப்படின்னு கேட்பேனே. சரி, அப்புறம் வந்து எப்படி கூலண்டு கேட்பேன்.
ஓ
கனடமாக வர நீங்களோ?
ஞாயிற்றுக்கிழமை.
ஒரு ஞாயிறு மாறுறீங்க, குடிங்க, நான் வந்து கேட்குறேன் எப்படி கூலண்டு. சரி
அப்போ குடிக்காத குற்றம் தான்.
அண்ணா, எனக்கு ஒரு கூழ் ஒன்று விடுங்கோ. அப்படி நீங்களே விட்டு தாங்க. சரி தாங்க. அப்படியே வீடியோ எடுத்து வந்துருக்கிறேன்.
ஓகே, நீங்கள் எப்படிங்க ஒரு கையில் அப்புறம்.
சரி.
சரி வேணும். சரி, இந்த கூழை குடிச்சிட்டு வந்து இதுக்கு பக்கத்தில் வந்து கல் விற்கிற இடம் இருக்குது. அங்கே அது என்ன மாதிரி இருந்து பார்ப்போம். அங்கே நடைமுறை எடுக்க முடியுமெண்டா எடுத்து காட்டலாம். என்ன சொன்னால் கல் குடிக்கிறதுல வந்து வீடியோ எடுத்தால் சில வேளை ஏதாவது குழப்பம் வந்துடும். பார்க்கலாம். வணக்கம் ஐயா, கூழ் எப்படி இருக்குது?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஆ, நீங்கள் எப்போ வாரது இங்கே?
ஓ, ஞாயிற்றுக்கிழமை.
அடுத்த ஞாயிறு வருவீங்க.
ஓ, ஒவ்வொரு ஞாயிறு வாரம்.
சரி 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 சரி. நீங்கள் அடிக்கடி வாரம் சொல்கிறீங்களா என்ன? அதாவது வீட்டை எங்கே ஆச்சி குடிக்கலாம், வேறு எங்கேயும் குடிக்கலாம்?
ஓ, அடிக்கடி வாராண்டா வீட்டை வீட்டை
இல்லை குடிக்கலாம். இங்கே வாரதுக்கு என்ன விசேஷமாக என்ன காரணம்?
எல்லாம் நாங்கள் இது அடிச்சுட்டு கல் ஓ அடிச்சு வீட்டை போவோம்.
ஆ, இங்கே பக்கத்தில் அது இருக்கிறபடியாக அதை அடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்து நல்ல சந்தோஷமான வாழ்க்கை ஆனே.
வாழ்க்கை.
சரி.
எங்களுக்கு பிள்ளைகள், நான் தனியாக தான் பிள்ளைகள் சமைக்கணும், என்னை போய் சாப்பிடுவேன்.
ஆ ஆ, இன்றைக்கு என்ன விசேஷம் சாப்பாடு வீட்டு?
இன்றைக்கு சாப்பாடு இறைச்சி, கோழி, மாட்டு இறைச்சி எனக்கு எனக்கு நான் தனியாக தான்.
இறைச்சி. ஓகே, கோழி இறைச்சியும் மாட்டு இறைச்சி எல்லாம் இருக்குது. ஆ, நீங்கள் தனியாக தான்?
பிள்ளைகள் சமைப்பிடும்.
ஆ, எல்லா பிள்ளையும் ஒன்றா தான் இருக்கணுமோ?
ஒன்றா இருக்கு. நான் பிள்ளைகளாம் சாப்பாடு.
சரி சரி சரி.
ஆனால் மனுஷி இல்லை.
ஆ, ஓகே ஓகே. ஆ, சரி சரி.
முதல் எல்லாருக்கும் எல்லாம் கல்யாணம் பேர் பிள்ளைங்க இல்லை.
பேர பிள்ளை இப்போ உலகம் சுற்றும் பாடுகிற மாதிரி தெரியுறீங்க. உங்களை பக்கத்தில் போய் வந்தீங்களா?
நான் ஓ.
நல்லா இருக்கா?
இது மாடு ஒன்று கண்டது, அது கண்டு நின்றது.
பசுமாடு நின்றது.
கண்டு பகல் மாட்டில் பால் குடிக்க ஓடி வந்து நான் பிடிக்க விழுத்து விழுந்து
ஆ, உங்களை எப்போ எடுத்தது?
இவர் ரெண்டு பேரையும் வந்துடுவேன்.
ஆ, அதுக்கு பிறகு உங்களை நடக்கிற கொஞ்சம் கஷ்டம். இப்போ நீங்கள்லாம் இந்த கூழ் காய்ச்சல் அப்படின்னு சொல்லி உங்கள் மகனுக்கு சொல்லி கொடுத்துருப்பீங்க அப்படியே?
இவருக்கு அந்த முந்தி எங்கண்டி ஆக்கள் கூழாக்கி குடிக்கிறோம். கூழ ஒடியலானு
ஆ, ஒடியல் போட்டு.
ஒடியல் மா இங்கே ஊரோடியலை
அதாவது இந்த கிராமத்தில் வந்து பனை கூட, அதால் ஒடியல் கூட, அதால் நீங்கள் வீட்டில் அடிக்கடி கூழ் குடிக்கிறீங்க அப்படியோ?
ஒடியல் இருக்கும். இங்கே ஆக்கள் கூழ் குடிக்கிறோம், கொடுத்தாங்க.
ஆ,
இப்போ இது வியாபாரம் கிடக்குல அதே கிழமையில் ஒரு நாளைக்கு அடிக்கிறோம். அப்போ மீன் மாதிரி வரும்.
ஓ, மீன் மாதிரி. அதாவது கூழில் வந்து எல்லா சத்தும் இருக்குது தானே?
அப்போ
இங்கே கூட எல்லாம் போடுறாங்க.
ஓ, இலை கூழ, கடல் உணவுகள்,
மீன் விழா மீன்
எல்லா இதிலையும் போடுறோம்.
விள மீன். அதாவது உங்களை பக்கத்தில் சேந்தாங்குள கடல் இருக்குது. அங்கே போய் மீன் வாங்கி, இறால் வாங்கி, நண்டு வாங்கினீங்கன்னா இங்கே வந்து கூழ் காய்ச்சிங்கள். ஒடியல் மா கிடக்குது. அப்போ அது ஒரு சத்தான உணவு, எல்லா விதமான சத்தும் அதுக்கு இருக்குது.
வீட்டில் மத்தியானத்தில்
இப்போ அதுக்கு பெரும்பாலும் யாரும் காய்ச்சல கூழ்.
சில பேர் கூட காய்ச்சி போட்டு வச்சிருப்பினோம்.
ஆ
முஸ்வாத்தியாரர் அந்த கறியடக்கா கொஞ்சத்தை குத்தி சாப்பாட்டுக்கு குடிக்க
ஆ, விளங்கலை ஐயா.
சோத்துக்கே அப்படியே ஊற்றிடுவோம்.
ஆ, கூழை சோத்துக்கு ஊற்றுறதோ? ஆ, கறி மாதிரி ஊற்றுறதோ?
கறி கணக்கா எல்லாமே சரி.
இருக்குதானே.
ஓமா, எல்லாமே அதுக்கு இருக்கும். இறால், நண்டு, கனவை, சகல சாமானும் உள்ளு கிடக்கு.
விளவீன் காலங்களில் விளவீன் இருக்கும். அது இப்போ மீன் வாங்க வீடுக்கு கட்டாது, காடு ஆழம் போகும்.
இப்போ மீன் வாங்குறேன்னா காணி விற்கணும், அவ்வளோத்துக்கு விலை. ம். அப்போ ஐயா என்ன விவசாயம் செய்துங்களா முந்தி?
ஒன்று இப்போ 1000 கிலோ தாண்டினாலும் தாண்டு பேர்
வெங்காயமோ? ஆ,
இனி வாழ்த்தி எண்ணெய் அடித்து மருந்தடித்து போகணும். நாங்கள் கவக்காரராளே, பழைய காலத்து கவக்காரர்.
அதுதானோ
உங்களுக்கு செய்ய வந்தாலும் எங்கிட்ட கைதான்.
விளங்கல.
இப்போ நீங்கள் கவனிச்சு எங்களை கூப்பிட்டா எங்கிட்ட கைதான் போட போகணும்.
ஆமாம் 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 ஆமாம். பழைய நாளே கமக்காரன். சரி ஐயா, சரி ஐயா, நன்றி ஐயா.
இதோட கடைசி வெளி எல்லாம் பழகி இருக்கிறோம்.
விளங்கல.
கடைசி வெளி எல்லாம் கட்டியிருக்கிறோம்.
ஆ, அதுதானோ
ரொம்ப உழைப்பு தான். முந்தி வாடிக்கை கண்டு தான் கூட அது தொடர்ந்து செய்கிறார்கள் செய்யணும்.
வாடிக்கை கல். ஆ, இப்போ பரளத்துலேருந்து வந்து போயிடும்.
இப்போ இங்கே கோபுரம் திறந்த.
ஆ, உண்மையில் இந்த கூழ் வந்து ஒரு கட்டம் போயிட்டுது. இது அடுத்த கட்டம், அதாவது ரெண்டாவது முறையாக வாங்கி வச்சுக்கிறேன். இதுக்குள்ள வந்து பார்த்தா மரவள்ளி கிழங்கு இருக்குது, சின்ன நண்டு இருக்குது, அதோட வந்து மீன் போட்டிருக்கணும். இந்த இதுதான் மீன். என்ன மீன்? என்ன சூடையா மீன்? என்னது சூடை மீன் போட்டிருக்கணும். அதோட இறால் இருக்குது. நான் முதலாவது கட்டம் குடிக்கக்குள்ளே நிறைய இறால் வந்தது. இப்போ நான் கொஞ்சம் கூடலான்னு வாங்கினான். இதுக்குள்ள இறால் கிடக்குது அடியில். அதோட வந்து சரக்கு தூள்கள் இடித்து போட்டிருக்கணும். கருவேப்பிலை இருக்குது. இவ்வாறு கன விஷயங்கள், அதாவது கன பொருட்கள் வந்து உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்கள் கூழுக்க போட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் அதிகமான சுவையாகவும் இந்த கூழ் காணப்படுகின்றது. எனவே நீங்களும் இந்த கூழை குடிப்பதற்கு ஆசைப்பட்டால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இளவாலைக்கு வாங்கோ. இளவாலையிலிருந்து சேந்தாங்குளம் செல்லக்கூடிய பாதை, அதாவது சேந்தாங்குளம் கடற்கரைக்கு செல்லக்கூடிய பாதைக்கு வந்தால் இடையில வந்து கேட்டிங்களா கோவில் கல் அங்கே இருக்குது, கோவில் கூழ் அங்கே இருக்குன்னு கேட்டால் எல்லாரும் காட்டுவினம்.
இப்போது நாங்கள் கூழ் குடித்த இடத்திலிருந்து வெளிக்கிட்டு இளவாலை சேந்தாங்குளம் கடற்கரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அதாவது சேந்தாங்குளம் கடற்கரை, அதாவது அந்த கடல் எவ்வாறு இருக்க போகின்றது என்பதை இந்த காணொலியின் இறுதியிலே பார்த்தவாறு இந்த காணொலியை நானும் நிறைவு செய்ய காத்திருக்கின்றேன். இப்போது நாங்கள் கூழ் குடித்த இடத்திலிருந்து கிளம்பி இப்போது நாங்கள் இளவாலை சேந்தாங்குளம் கடற்கரைக்கு வந்திருக்கின்றோம். இந்த சேந்தாங்குளம் கடற்கரையானது மாதகலிலிருந்து கீரிமலை செல்லக்கூடிய பாதையில் இருக்கின்றது. அதாவது நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு அண்மையாகத்தான் கீரிமலை இருக்கின்றது. அதாவது கீரிமலை சிவன் ஆலயம் கூட இருக்கின்றது. அதனுடைய கோபுரத்தை நாங்கள் இங்கே இருந்தே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இதுதான் அந்த கீரிமலை சிவன் ஆலயத்தின் கோபுரம்.
கொளுத்தி
நான் ஏற்கனவே அந்த கூழ் குடித்த இடத்துக்கு அண்மையாக இருக்கக்கூடிய சந்தி தான் இது. அதாவது இது சேந்தாங்குளம் சந்தி. இந்த பகுதி வந்து mathakal பகுதி, அதாவது மாதகல் நோக்கி செல்லக்கூடிய வீதி. இதுதான் சேந்தாங்குளம் சந்தி. இந்த வீதியூடாக நேர செல்லுகின்ற போது இளவாலைக்கு செல்ல முடியும். இந்த பாதையானது கீரிமலைக்கு செல்லக்கூடிய பாதை. அதாவது கீரிமலை சென்று பின்னர் மாவட்டபுரத்தை அடைய முடியும். இந்த சேந்தாங்குளம் சந்தையிலிருந்து சொற்ப தூரத்தில் தான் அந்த கூழ் குடிக்கக்கூடிய இடம் இருக்கின்றது. அந்த அதில் ஒரு வாகனம் தெரியுது. அந்த இடத்தில் தான் நாங்களும் கூழ் குடித்து வந்திருந்தோம். எனவே இந்த இடத்திலிருந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியிலே சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.